நீங்க யுஏஇல வாழ்ந்தாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, இல்ல ஒரு டூரிஸ்டா போனாலும் சரி, வரப்போற இந்த புது ரூல்ஸ் உங்க டெய்லி லைஃப கண்டிப்பா மாத்தப் போகுது. அதனால என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரெடியா இருக்கிறது ரொம்பவே முக்கியம், இல்லையா? ஓகே, நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன அவுட்லைன் பார்த்துடலாம். முதல்ல பிசினஸ் மற்றும் டாக்ஸ்ல என்னென்ன புதுசா வருதுன்னு பார்ப்போம். அப்புறம் பொது சுகாதாரம் மற்றும் நம்மளோட கிரீன் ஃபியூச்சரை பத்தி பேசுவோம். அதற்கடுத்து நம்ம டெய்லி லைஃப், டிராவல் இதுல என்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். கடைசியா இந்த எல்லா மாற்றங்களுக்கும் பின்னாடி இருக்கிற பெரிய காரணம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குவோம். சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். பிசினஸ் மற்றும் டாக்ஸ். இதுல நம்மளோட நிதி, வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி மாறப்போகுதுன்னு பார்க்கலாம். இது எல்லாமே நாட்டோட பொருளாதாரத்தை இன்னும் வலுப்படுத்த கொண்டு வரப்படுற முக்கியமான மாற்றங்கள். வேட் சிஸ்டத்துல சில முக்கியமான அப்டேட்ஸ் வருது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பிசினஸ் பண்றவங்க டாக்ஸ் ஃபைல் பண்றதுலயும் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்றதுலயும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும். வேட் ரீஃபண்ட் வாங்குறதுக்கு கூட இப்ப டைம் லிமிட் கொண்டு வந்திருக்காங்க. ஏன் இதெல்லாம்னா, அதிகாரிகள் இப்போ இன்னும் தீவிரமா ஆடிட் பண்ணுவாங்க. சோ எல்லாம் கரெக்டா இருக்கணும். இப்போ வேலை விஷயத்துக்கு வருவோம். எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ்ல ஒரு பெரிய கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கு. பிரைவேட் செக்டார்ல இனிமே லிமிடெட் டேர்ம் லேபர் கான்ட்ராக்ட்ஸ் தான் ஸ்டாண்டர்ட். அதாவது உங்க வேலை ஒப்பந்தம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அப்புறம் அதை ரினியூ பண்றதுக்கான விதிமுறைகளும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கும். இதனால முதலாளிக்கும் ஊழியருக்கும் நடுவுல ஒரு நல்ல டிரான்ஸ்பரன்சி வரும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பொது சுகாதாரம் மற்றும் ஒரு கிரீன் ஃபியூச்சர். நம்மளோட ஆரோக்கியத்தையும் நம்ம வாழ்ற சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன புது பாலிசிஸ் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்விரான்மெண்ட் விஷயத்துல யுஏஇ ஒரு சூப்பரான ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பேக்ஸ் தடை செஞ்சாச்சு, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ அடுத்த கட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பிளாஸ்டிக் கப்ஸ், மூடி, ஸ்பூன், ஸ்ட்ரா, ஏன் ஸ்டைரோஃபோம் பாக்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் தடை வருது. இது நம்மள ரீயூசபிள் பொருட்களை பயன்படுத்த வைக்கிறதுக்கான ஒரு நல்ல முயற்சி. அடுத்து ஹெல்த் சம்பந்தமா ஒரு விஷயம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு பாருங்க. இனிமே நீங்க குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ்ல எவ்வளவு சுகர் இருக்கோ அதுக்கேத்த மாதிரி டாக்ஸ் போடுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, சுகர் அதிகமா இருந்தா டாக்ஸும் அதிகம். இது மக்களை ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸை தேர்ந்தெடுக்க வைக்கும்னு எதிர்பார்க்கலாம். நம்மளோட மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. நம்மளோட டெய்லி ரொட்டீன், நம்ம டிராவல், இதுல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு இப்ப பார்க்கலாம். இது ஒரு சின்ன மாற்றம் மாதிரி தெரியலாம், ஆனா ரொம்பவே பயனுள்ளது. யுஏஇ முழுக்க இனிமே வெள்ளிக்கிழமை தொழுகை நேரம் ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டைஸ் செய்யப்பட போகுது. இதனால நிறைய ஸ்கூல்ஸ் கூட அவங்களோட ஃப்ரைடே ஷெட்யூலை மாத்த வாய்ப்பு இருக்கு. இது குடும்பங்களுக்கு அவங்களோட வேலை, ஸ்கூல், வழிபாடுன்னு எல்லாத்தையும் சரியா பிளான் பண்ணிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். விசா விஷயத்துல இனிமே கொஞ்சம் அதிக கவனம் தேவைப்படும். குறிப்பா visit visa, tourist visa extensions, employment visa, அப்புறம் ஃபேமிலி ஸ்பான்சர்ஷிப், இந்த மாதிரி முக்கியமான விசாக்கள்ல இனிமே செக்கிங் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா, டைம்க்கு ரினியூ பண்றீங்களான்னு தீவிரமா கண்காணிப்பாங்க.
சோ இதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபைன் கட்டுறதை தவிர்க்க உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எப்பவும் வேலிடா, அப்டேட்டடா வச்சுக்கோங்க. உங்களோடது மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தோட விசா ஸ்டேட்டஸ் கூட கரெக்டா இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. டிராவல் பண்றவங்களுக்கு ஒரு சூப்பர் நியூஸ். ஏர்போர்ட் இமிகிரேஷன்ல மணிக்கணக்கா கியூல நின்னதெல்லாம் இனி பழங்கதையாக்க போகுது. இப்போ இருக்கிற மேனுவல் பாஸ்போர்ட் செக்கு பதிலா பயோமெட்ரிக் கேட்ஸ் வரப்போகுது. இதனால இமிகிரேஷன் ப்ராசஸ் ரொம்ப வேகமாவும் ஸ்மூத்தாவும் நடக்கும். உங்க டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் சூப்பரா இருக்கும். சரி, நம்ம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ மாற்றங்களை பத்தி பேசிட்டோம், பிசினஸ், ஹெல்த், டிராவல்னு. ஆனா எதுக்கு இந்த எல்லா மாற்றங்களும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய நோக்கம் என்ன? அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம் வாங்க. இந்த ஒரு வாக்கியம் எல்லாத்தையும் விளக்குது. இந்த எல்லா மாற்றங்களும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கை தரத்தை இன்னும் நல்லா ஆக்குறது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, பொது சுகாதாரத்தை ஆதரிக்கிறது, அப்புறம் சட்டம் ஒழுங்க மேம்படுத்துறது. இதுதான் யூஏஇயோட விஷன். இது வெறும் தனித்தனி ரூல்ஸ் இல்ல, ஒரு பெரிய நேஷனல் பிளானோட ஒரு பகுதி. சரி, யூஏஇ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கு. நாம இப்போ பார்த்த இந்த மாற்றங்கள்ல எந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? பிசினஸ் ரூல்ஸா, பிளாஸ்டிக் தடையா, இல்ல விசா விதிமுறைகளா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. வரப்போற மாற்றங்களுக்கு தயாரா இருங்க.